பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராகவும் அரசை பாதுகாக்கிற பயங்கரவாத தடை சட்ட முன்மொழிவு ஒன்றினை அரசு கொண்டு வாரத்துக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு மிகவும் இது ஒரு ஆபத்தான சட்டமாக கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் பயங்கரவாத தடை சட்டத்துக்கூடாக பாதிப்புகளை பெருமளவில் எதிர்கொண்டவர்கள் என்ற வகையில் மீண்டும் அதனை மாற்றீடாக மாற்றி இன்னும் ஒரு சட்டத்தினை கொண்டு வாரத்துக்கு இந்த அரசு முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது கடந்த இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை விட மிக மிக மோசமான சட்ட வரைவாக முன்வைக்கப்பட்டிருக்கிற முன்மொழிவுகள். எனவே அந்த அடிப்படையில் கடந்த 9ஆம் திகதி சிவில் சமூகங்களுடைய கூட்டிணைவில் சந்திப்பின் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதில் எடுக்கப்பட்ட தீர்மானமாக இந்த சட்டத்துக்கு எதிராக கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அறிவித்திருந்தோம். இது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பாக அவர்களுடைய ஒத்தாசையோட இந்த ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த சட்டத்துக்கு எதிரான கையெழுத்து போராட்டம் கடந்த 14ஆம் தேதி திருகோணமலையில் திருகோணமலை மாவட்ட வணக்கத்துக்குரிய மறைமாவட்ட ஆயர் மற்றும் எங்களுடைய வடக்கில் இருக்கின்ற தவத்திரு வேலன் சுவாமிகள் முன்னிலையில் இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்று முன்தினமும் யாழ்ப்பாணத்தில் ஆயர் இல்லத்தில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அவர்களுடைய தலைமையில் இதற்கான கையொப்பங்கள் வாங்குகிற ஏற்பாடுகள் ஆரம்பித்து தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த ஏற்பாடுகளுக்கு தமிழ் மக்களாகிய அனைவரும் இதுக்கு ஒத்துழைத்து தங்களுடைய பூரண ஆதரவினை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். வடகிழக்கு ரீதியாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களாக முன்னெடுக்கும் இந்த போராட்டம் குடிசார் சமூகங்களின் கூட்டுணைவாக இச்செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இதற்கு அந்தந்த பிரதேசத்தில் இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் அல்லது தன்னார்வலர்கள் அல்லது குடிசார் அமைப்புகளின் பிரதிநிதிகள், குடிசார் அமைப்புகள் தாங்களாக முன்வந்து இந்த போராட்டத்துக்கு பலி சேர்த்து கடந்த இன்னும் குறுகிய நாள் இருக்கிற காலத்தால் அதுக்குரிய ஒத்துழைப்புகளை எதிர்பார்த்து நிற்கிறோம். இதுக்கு புலத்தில் இருக்கின்ற புலம் பெயர்ந்து குடியமர்ந்திருக்கின்ற எங்கட உறவுகள், அதே போல தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற தமிழக உறவுகளும் இதுக்கு கை கொடுக்கணும் என்றதனை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அந்த வகையில் இதுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒருங்கிணைப்பு மையமாக 692 சிவகுரு ஆதீனம் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ளது, நல்லூர் யாழ்ப்பாணம் என்ற முகவரியில். இங்கே இதுக்குரிய ஒருங்கிணைப்பு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல கிழக்கு மாகாணத்தையும் இதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் அந்த பிரதேசத்தில் உள்ள கையொப்பம் எடுக்கிறதுக்கும் அதே போல இந்த கையொப்பங்களை சேகரிக்கிற மையங்களாக செயற்பட இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக மேலதிக விவர தொடர்புகளுக்கு தொலைபேசி இலக்கங்களும் நாங்கள் தருகின்றோம். 0771540989 இலக்கத்துடனும் 0701699758 ஆகிய இலக்கங்களோட தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக தகவல்களை பெற முடியும் என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே குரலற்றவரின் குரல் அமைப்பினராகிய நாம் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக நீண்ட காலமாக போராடி வருகின்றோம். நீண்ட காலம் 30 ஆண்டுகளாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே நாங்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வருகின்ற என்ற அடிப்படையில் இந்த சட்ட மூலமும் அதுக்கு அதை விட மோசமான சட்டம் மூலமாக இருக்கின்றது. எனவே எதிர்வரும் சட்டம் மூலம் இந்த சட்டம் மூலம் மீளப்பெற வேண்டும், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற வலுவான எங்களுடைய கோரிக்கை, குடிசார் அமைப்புகளுடைய கோரிக்கைகளை வலு சேர்க்கிறதுக்கு அனைவரும் அணிதிரபல திரண்டு கையொப்பமிட்டு உங்களுடைய ஆதரவினை தெரிவிக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கிறோம். நன்றி.